இந்த மாதிரி மாடு பிடிச்சா வேலைனாக்கா அது மாதிரி நிறைய பேர் இப்போ மாடு பிடிக்க இறங்கிடுவாங்கல்ல. படித்த பசங்களுக்கெல்லாம் அந்த படிப்புக்கு உண்டான மரியாதை இல்லாமல் போயிடும்ல.
இதுக்கும் கவர்மெண்ட் ஜாபுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. இது நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் இதெல்லாம் நம்ம நடத்துகிறப்ப போட்டிலாம் வைக்கிறோம்ல, அப்போ வந்து வின் பண்ணுறாங்க, ப்ரைஸ் கொடுக்குறோம். அது மாதிரி தான் இது. ப்ரைஸ் கொடுத்தா மட்டும் போதும்னு நான் நினைக்கிறேன். கவர்மெண்ட் ஜாப்லாம் தரணும்லாம் அவசியம் இல்லை.
ஜல்லிக்கட்டுன்றது வந்து நம்ம பாரம்பரியமான விளையாட்டு. அதில் ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயமா.
கரெக்டு தான், எல்லாத்துக்கும் படிக்கணும்ல, படிக்காமே எப்படிம்மா வேலை கொடுத்துருவாங்க?
ஜல்லிக்கட்டுல காளைகளை அடக்கி வெற்றி பெற மாடுபிடி வீரர்கள் எல்லாருக்குமே, குறிப்பா முதலிடம் பெறவர்களுக்காச்சும் அரசு பணியில இடஒதுக்கீடு செய்யணும், வெற்றி பெறவங்களுக்கு வந்து அரசு பணியில ஒரு இடம் தரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா இயக்குனர் அமீர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, வெற்றி பெற வீரர்களுக்கு அரசு பணி வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருந்தாரு. இதற்கு சோசியல் மீடியால நிறைய வரவேற்பும் இருந்தது, கண்டனங்களும் வந்து இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஸோ பொதுமக்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறாங்க? மாடுபிடி வீரர்கள் அவங்க பாரம்பரியத்தை காப்பாத்துறாங்க, அதனால அவங்களுக்கு கொடுக்கறது நியாயம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்போ இத்தனை வருஷமா tnps exam க்கு படிக்கிறவங்க என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனமும் வரவேற்பும் இந்த ஒரு கருத்துக்கு வந்துட்டு இருக்கதை பார்க்க முடியுது. ஸோ பொதுமக்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து தேவையற்றது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா படித்தவங்க எத்தனையோ பேர் வந்து நாட்டில் வேலை இல்லாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து இது ஒரு விளையாட்டு தான். இது இது வந்து பெரிய நேஷ்னல் விளையாட்டுலாம் இது கிடையாது. இது வந்து தமிழ் முன்னோர்களோட இது அப்பையிலேருந்து இது பண்ணிட்டு வர்றது. அது வந்து ஒரு ஜாலிக்காக இது பண்ணுறது, ஒரு தமிழர்களோட வீர அடையாளமாக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் கவர்மெண்ட் ஜாபுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. இது நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் இதெல்லாம் நம்ம நடத்துகிறப்ப போட்டிலாம் வைக்கிறோம்ல, அப்போ வந்து வின் பண்ணுறாங்க, ப்ரைஸ் கொடுக்குறோம். அது மாதிரி தான் இது. ப்ரைஸ் கொடுத்தா மட்டும் போதும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி வந்து கவர்மெண்ட் ஜாப்லாம் தரணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட பேர் தமிழ்நாட்டில் வந்து படித்தவங்க எத்தனையோ பேர் வந்து வேலை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்க குவாலிட்டியை பார்த்து வேலை கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், அப்புறம் படித்தவங்களுக்கு வந்து மரியாதை இல்லாமல் போயிடும்ல. படித்தவங்க எத்தனையோ பேர் வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை போட்டு கொடுக்கலான்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா நானும் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கேன், வேலை இல்லாமல் நான் கோயம்பேடு மார்க்கெட்டில் மூட்டை தூக்கிட்டு தான் இருக்கேன் நானும். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து படித்தவங்களுக்கு எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. எங்கேயோ டீ கடை, ஹோட்டல் அப்படின்னு எங்கெங்கேயோ வேலை செஞ்சுருக்காங்க, கஷ்டப்படுறாங்க ரொம்ப. அவங்களுக்கு வேலை போட்டு கொடுக்குறது எவ்வளோ நல்லதுன்னு நினைக்கிறேன். அதான் இதுமாரி பெண்களும் ஏக அதிகம் பேர் படிச்சுட்டு இப்போ வந்து ரொம்ப க வேலை இல்லாமல் எத்தனையோ பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் இந்தமாரி மாடு பிடிக்கிறவங்களுக்கு மட்டும் வேலை கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அப்போ பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? வேலை இல்லாமல் அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறது கஷ்டமாயிடும். அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து தேவையற்றதுன்னு தான் நான் நினைக்கிறேன். மாடுபிடி வீரர்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து அது தேவையற்றதுன்னு தான் நினைக்கிறேன் நான். படித்தவங்களுக்கு வேலை கொடுக்கலாம், அவ்வளோதான் என்னுடைய.
இந்த மாதிரி மாடு பிடிச்சா வேலைனாக்கா அது மாதிரி நிறைய பேர் இப்போ மாடு பிடிக்க இறங்கிடுவாங்கல்ல. படித்த பசங்களுக்கெல்லாம் அந்த படிப்புக்கு உண்டான மரியாதை இல்லாமல் போயிடும்ல. மாடு பிடிக்கிறவங்களுக்கும் அப்போ இவங்களுக்கும் ஒரே சேமாக இருக்கிற மாதிரி தானே ஆகிடும். அதனால அது கொடுக்குறது ரொம்ப தப்பு. அதுக்கு உண்டான சன்மானம் என்னவோ அதை கொடுக்குறாங்களா அது பரவாயில்ல. அது ஆனால் அது மாதிரி கவர்மெண்ட் வேலைன்றது கொஞ்சம் அதிகம்.
ஜல்லிக்கட்டுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும்னா எப்படி தெரியல எனக்கு. ஜல்லிக்கட்டுன்றது வந்து பாரம்பரிய விளையாட்டு, அந்த விளையாட்டுக்கோசம் விளையாடுறாங்க. இல்லை அவங்க உயிரை வந்து பணிய வச்சு தான் வந்து காளை அடக்குறாங்க. அதனால் கண்டிப்பாக கொடுக்கலாம். அப்படி இல்லை, அவர் அவர் மாடு பிடிக்கிறாருன்னு காரணத்தை வச்சு இது பண்ணக்கூடாது. அவர் படிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா படிச்சவருக்கு தேவை. கவர்மெண்ட் ஜாப்ன்றது சும்மா கொடுக்கக்கூடாது. ஒரு படிப்பு இருந்தால் தான் அவரும் வந்து ஒரு நல்லதாக இருக்கும். கரெக்டான விஷயம் தான். அவர் மாடு பிடிக்கிறாரு ஒரு ப்ளஸ்ஸு, அப்போ வந்து படிச்சிருந்தாருன்னா இன்னும் கண்டிப்பாக கொடுக்கலாம்.
அதுக்கான தகுதி இருக்கக்கூடாது, கல்வி தகுதியும் இருக்கணும். ஒரு படிப்பறிவு இருந்தால் மட்டுமே தான் மக்களுக்கு ஒரு நல்லது செய்ய முடியும். படிப்பறிவே இல்லை அப்படின்றத பட்சத்தில் வந்து எந்த யாருமே வந்து ஒரு நல்லது செய்ய முடியாது. பொதுவான ஒரு விஷயம் இது.
அது அது வந்து அவங்க படிப்பால் வேலை வாங்குறாங்க, இவங்க வந்து வீரத்தால் வேலை வாங்குறாங்க. வீரத்தை காமிச்சு வேலை வாங்குறாங்க இளைஞர்களை. எல்லா இளைஞர்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வீரராக அது சந்தோஷம் தான். தமிழ்நாட்டில் மாடுபிடி வீரர் எல்லாருமே ஆனால் சந்தோஷம்தான். பிடிக்கிறது யார்? ஒரு வீரனாக இருந்து கஷ்டப்பட்டு மாட்டுக்கிட்ட குத்து வாங்கி உயிரை ஒரு ஒரு நூல் உள்ளாருனாலும் ஆளு காலி. அந்த ஒரு பயத்தெல்லாம் விட்டு தானே உள்ளே இறங்கி களத்தில் இறங்கி பிடிக்கிறாங்க. அதனால வந்து சந்தோஷம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம் வேலை வாய்ப்புலாம் அவங்களுக்குலாம். இந்த ஒலிம்பிக்கெல்லாம் இது பண்ணுறாங்கல்ல, இந்த கராத்தே, பாக்ஸிங் இது மாதிரி கொண்டு போகிறாங்கல்ல, அதில் கொண்டு போய் இன்னும் ரொம்ப சந்தோஷம்.
கரெக்டு தான், எல்லாத்துக்கும் படிக்கணும்ல. படிக்காமே எப்படிம்மா வேலை கொடுத்துருவாங்க? எல்லாம் படித்து படிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி எழுதுறாங்க, அதில் பாஸ் பண்ண தானே கொடுக்குறாங்க. படிக்கணும், படிக்காமல் எதுவுமே கிடைக்காது வாழ்க்கையில். அரசாங்க வேலைலாம் படிச்சிருக்கணுமா? ஆமாம், இல்லை வேறு அன்எம்ப்ளாயாக இருந்தால் எது வேணால் அப்படி வேணால் வாழலாம். அரசாங்கம்லாம் படித்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.
ஜல்லிக்கட்டுன்றது வந்து நம்ம பாரம்பரியமான விளையாட்டு. அதில் ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம்தான். அதாவது விஷயம் சிம்பிளுங்க, மாடு பிடிக்கிற வீரர்களுக்கு அவங்க படிப்பறிவுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுக்கு வேலை கொடுக்க போகிறது. டிஎன்பிஎஸ்சி எழுதி வரவங்களுக்கு வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் வராங்களே தவிர மாடுபிடி வீரர்களுக்கும் அவங்களுக்கும் ஒரே வேலை தரப்போகிறது இல்லைல்ல. கவர்மெண்ட்டு பார்த்து கொடுப்பாங்க. இது ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும், நல்ல ஒரு விஷயம். மாடுபிடி வீரர்களும் அவங்களோட உயிரை பணைய வச்சு தான் அதை கஷ்டப்பட்டு நம்மளோட பாரம்பரியத்தை காப்பாற்றணுன்ற அந்த விளையாட்டை விளையாடுறாங்க. அவங்களுக்கு இந்த அரசாங்கம் ஒரு முன்னெடுப்பாக இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அந்த மாடு ஜெயிக்கிறவங்களுக்கு மாடு பிடி வீரர்கள்னால் மாடு எந்த மாடை பிடிக்கிறாங்களோ அந்த வீரர்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க, அரசாங்கம் வேலை கொடுக்குறாங்க. அந்த மாடு யார் ஓனராக இருக்காங்களோ, ஒரு வேளை பெண்ணாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை கொடுக்குறதுல நல்லது.